அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. முஐதீன் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி. ஹஸ்ரத் முஐதீன் முஹைதீன் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹிஜ்ரி ஐநூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஆப்கானில் சஜிஸ்தான் என்னும் ஊரில் பிறந்தார்கள். அதன் காரணமாகவே சன்சரி என்று அழைக்கப்படுகிறார்கள். சிஸ்திய அமைப்பின் நிறுவனர் இவர்களே. தமது ஆன்மீக குருவான உஸ்மான் ஹாரூனி ரஹமத்துல்லாஹி அவர்களின் சமூகத்தில் இருபது ஆண்டுகள் வரை இருந்தார்கள். ஹிலாஃபத் கிடைத்ததும் இந்தியா வந்தடைந்தார்கள். அன்றைய காலகட்டத்தில் இந்தியா முழுவதும் குஃபுரும் ஷிர்கும் மண்டி கிடந்தன. ஏக இறைவனை மறந்து செங்கல், கல், மரம், மிருகம், பசு, சாணம் ஆகியவற்றை பூஜித்து கொண்டிருந்தார்கள். இவ்வாறான அறியாமையின் இருள் சூழில் இருந்த நிலையில் ஏக இறைவனாம் அல்லாவின் பக்கம் அழைப்பு விடுத்தார்கள். இஸ்லாமிய பரப்புரைக்காக நீண்ட நெடும் பயணம் மேற்கொண்டார்கள். இதன் விளைவாக மக்கள் கூட்டம் கூட்டமாக மனமோந்து இஸ்லாத்தில் இணைந்தார்கள். தேசத்தின் மூலை முடுக்குகளிலிருந்து அல்லாஹ் அக்பர் என்ற முழக்கம் ஒலித்தது. இஸ்லாத்தில் இருந்தவர்கள் அதை பரப்பலானார்கள். சுமார் அரை நூற்றாண்டு வரை இஸ்லாத்திற்காக அரும்பணி செய்த பின் தமது தொண்ணூறாவது வயதில் ஹிஜ்ரி அறுநூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு வஃபாத்தானார்கள். அன்னார் அஜ்மீரில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். இன்றைக்கி சிஸ்தியா என்ற ஒரு தரிக்கா இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம ஆர்னி பாவான்னு சொல்கிறோம், அவங்க கூட சிஸ்தியாவில் உள்ளவங்க தான். அந்த சிஸ்தியாவுடைய மூலம் உருவாக்குனது, அவருடைய வழிகுதோன்ற எல்லாமே இவங்கள்ட்ட இருந்து வந்தது தான். இப்போ எவ்வளோ பேர் ஒழிப்பு செஞ்சுருக்காங்க பாருங்களேன். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். கங்காரு. கங்காரு முயலின் உருவத்தை போன்ற ஒரு பெரிய உயிரினமாகும். மனிதனின் அளவுக்கு உயரம் கொண்டது. இதன் முன்னங்கால்கள் சிறியதாகவும் பின்னங்கால்கள் நீளமாகவும் உறுதிமிக்கவையாகவும் இதன் வாலும் நீளமும் பருமனும் உடையது. தன் வாலின் மீதே அமர்ந்து கொள்ளும். இதன் வயிற்று பகுதியில் பை போன்ற ஒரு உரையை உண்டு. கங்காரு குட்டி பிறக்கும்போது இரண்டு அங்குல அளவே இருக்கும். கண் மூடிய நிலையில் இருக்கும். அவ்வாறிருந்தும் தாயின் உடல் ரோமங்களை பிடித்தவாறே அந்த உரைக்குள் சென்றுவிடும். அங்கிருந்து கொண்டே பாலை குடித்து வளரும். இந்த சிறிய குட்டிக்கு தாயின் உரைக்குள் செல்ல வழிகாட்டியது யார்? அல்லாஹ்வின் ஆற்றலை இதன் மூலம் நாம் விளங்கிக் கொள்ளவோமாக. மூன்றாவது தலைப்பு ஒரு பொருளை பற்றி. கணவரின் மீது மனைவிக்கான செலவு.
உங்களின் மனைவியருக்காக உங்கள் வசதிக்கேற்ப உணவு உடைக்கான ஏற்பாடு செய்திருங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உங்கள் மனைவியருக்காக உங்கள் வசதிக்கேற்ப உணவு உடைக்கான ஏற்பாடு செய்திருங்கள் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. துஆவின் வாசகங்களை மூன்று முறை கூறுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ மற்றும் இஸ்திக்ஃபாரின் வாசகங்களை மும்மூன்று முறை கூறுவார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. இரவில் சூரா துகான் ஓதுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், எவர் இரவில் அத்துகான் என்ற சூறாவை ஓதுவாரோ அவருக்காக எழுபதாயிரம் வானவர்கள் பாவ மன்னிப்பு கோருகிறார்கள். மற்றொரு அறிவிப்பில், எவர் ஜும்மாவுடைய இரவில் இந்த சூறாவை ஓதுவாரோ அவரின் அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றன என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திருமிதியிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. திருப்பி தராத எண்ணத்தில் கடன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள், திருப்பி தராத எண்ணத்தில் பிறரிடம் கடன் வாங்குபவர் நாளை மறுமையில் ஒரு திருடனை போல் அல்லாஹ்வை சந்திப்பார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சுஹைப் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்படுகிறது. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகம் அழியக்கூடியது, தவறக்கூடியது. எனது செல்வம் எனது செல்வம் என மனிதன் கூறுகிறான், ஆனால் அதில் அவனுக்கு சொந்தமானது மூன்று மட்டுமே என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்று, அவன் உண்டு தீர்த்த உணவு. இரண்டு, அவன் உடுத்தி கிழித்த ஆடை. மூன்று, அவன் தர்மம் செய்தது. இவை தவிர மற்றவை அழிபவை, பிறருக்காக விட்டு செல்பவை என உலகத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. மறுமையின் நிலை. அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக தீர்ப்புக்குரிய நாள் நேரம் குறிக்கப்பட்டதாகவே இருக்கிறது. சூர், அந்த எக்கலம் ஊதப்படும் அந்நாளில் நீங்கள் அணி அணியாக வருவீர்கள். இன்னும் வானம் திறக்கப்பட்டு பல வாசல்களாக அது ஆகிவிடும். மலைகள் பெயர்க்கப்பட்டு கானல் நீராக அந்த மலைகள் ஆகிவிடும் என சூரா நபவிலே அல்லாஹ் அந்த மறுமை நிலையை விளக்குகிறான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். மூட்டு வலிக்கு சிகிச்சை. அத்திப்பழம் சாப்பிடுங்கள், அது மூல நோய்க்கு முற்றுப்புள்ளி வைப்பதுடன் மூட்டு வலிகளின் வலிகளிலும் சிறப்பாக வேலை செய்கிறது என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயம்பினார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யாதிருக்க உங்களுக்கு என்ன நேர்ந்தது? வானங்கள் பூமியில் உள்ளவற்றின் அனந்தர உரிமை அல்லாஹுடையதே என சூரா அல் ஹதீதிலே அல்லாஹ் கூறுகிறான். வல்லல்லாஹ் எந்த நலவை ஏவினானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டும் அல்லாஹ் தவிர்ந்திருக்கும்படி ஏவினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கூடிய பாக்கியத்தையும், நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் இருக்கக்கூடிய, மேலும் அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்லல்லாஹ் நம்மனை தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.
ونتوب إليه. آمين. خير. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நூருதீன் ஜங்கீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி நம்ம படிக்கலாம். இன்றைக்கி இருக்க பைத்துல் ஃபலஸ்தீன் சலாஹுதீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஆயிரத்தி இரநூறு கிபியில் அதை கைப்பற்றுறாங்க. ஆயிரத்தி நூறுல சண்டை நடக்குது, சிலுவையுத்தம். அதை நடத்தினவங்களுடைய முக்கியமான ஒரு நபருடைய சொந்த மாமா இவங்க தான் சலாஹுதீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி உருவாக்குறாங்க. அவங்க அப்படிப்பட்ட ஜு நூருதீன் ஜங்கீர் ரஹ்மத்துல்லாஹி அவங்க நாளைக்கு படிக்கலாம். நாளான்றைக்கு சலாஹுதீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அவங்கள பற்றி அவங்களோட வீரத்தை பற்றி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இங்கே படிக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறோம். ஏறத்தாழ இன்றைக்கி படிக்கிறது முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது பார்ட். இன்றைக்கி படிக்கக்கூடிய இந்த விஷயம் இருக்குது முந்நூற்றி அஞ்சாவது பார்ட். வெறும் அஞ்சு நிமிஷம்தான், ஆனால் ரொம்ப கவலையான விஷயங்கள் காலையில் நமக்கு கிடச்சி போயிடும். டீ குடிக்கும்போது அப்படியே போட்டுட்டு கேட்டால் கூட நமக்கு வந்துடும். நம்ம தனியாக குரூப் இருக்குது. ஆக்சுவலாக யாரும் நம்பர் கொடுத்தீங்கன்னா அது குரூப்பில் சேர்த்துக்குவோம். டெய்லி யூடியூப்பில் அப்லோட் பண்ணி அந்த லிங்க் கைக்கு வந்துடும். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணால் ரொம்ப பிரயோஜனமாக. சரி, இந்த கிதாப் யார் எழுதுனது? இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய கிதாப் தான் இது. ஆனால் இந்த கிதாபில் அவங்க பேரே இருக்காது. ஆனால் அவங்க தொகுத்தது தான். அவங்க எவ்வளோ பெரிய அப்போ ஒரு மாசற்ற ஒரு உழைப்பு செஞ்சுருக்காங்க பாருங்க. பெரிய உழைப்பு, எல்லா பள்ளிகளையும் படிக்கப்படுது. ஆனால் பேரே இல்லை, விரும்பலை. உம்மத்து பிரயோஜனம் அடைஞ்சால் போதும்னு ஆசைப்பட்டுருக்காங்க. இதுதான் பெரியார்கள். ஆனால் நாம் எப்படி இருக்கும் நம்மளுடைய சிந்தனை நம்ம யோசிச்சு பார்க்கணும்.